Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. ஸ்ரீசக்தியில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் என்ன வந்துச்சு, ட்ரா நம்பர் என்ன இருக்குது, ஓல்டு ரிசல்ட் என்ன இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா ரேண்டமாக நம்பர் மட்டும் கொடுக்குறக்காக நான் வரல, உங்களுக்கு எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துறதுக்காக தான் வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் இருக்குது, இந்த ட்ராவுக்கு பேஸான விஷயங்கள் என்னென்ன இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு ஆட்டம் முன்னோட்டம் மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து நாங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வாலும் புரியாமல் தலையும் புரியாமல் ஒரு ஒரு ட்ராவில் நீங்கள் வின்னிங் எடுக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம், அதை செய்யாதீங்க. தயவுசெய்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ட்ரா நம்பர் யா என்ன நம்பர் வந்திருக்கு, ட்ரையல் நம்பர் என்ன வந்திருக்கு, இதில் அன்சோல்டு வந்திருக்கா, இல்லை பெண்டிங் நம்பர் வருமா, இல்லை பெண்டிங் நம்பர் வராதா, டபுள்ஸ் வருதா, டபுள்ஸ் வராதா, எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அதில் வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் சூப்பராக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து நமக்கு ஃபுல் டிஜிட்டே நம்ம கொடுத்துருந்தோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து செமையாக கொடுத்தோம். முந்நூற்றி பதினேழு முந்நூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்தோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக வந்துச்சு. சி போர்டு ரெண்டாம் நம்பர், ஏ போர்டு மூணாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகி கொடுத்துருந்தோம். அருமையாக ஒரு வின்னிங்கு. அது போக ப்ளஸ் நான் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ஆல் போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்தோம். அதுவும் தான் வந்துருந்துச்சு, சரிங்களா? நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு செம்ம ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் இருக்குது. போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு இருக்குது. இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இருந்தால் எடுத்துக்கங்க, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ் எனக்கு காமிக்கவே இல்லை. காமிச்சா நீங்கள் எடுத்து கண்டிப்பாக கொடுத்துருப்பேன் டபுள்ஸ் வருது அப்படின்னு. நான் டபுள்ஸ் வரல. உங்களுக்கு வர உங்களுக்கு சிங்கிளே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. உங்களுக்கு எதாவது டபுள்ஸ் கணக்கு காமிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இந்த ட்ராவல் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது. போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தி எட்டு ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு இன்றைக்கி நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ட்ரா ட்ரையல் நம்பர். இதுதான் பேஸை வச்சு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, கணக்கில் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி நமக்கு பெண்டிங் சாட்டில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் பேச ஆடுவாங்க. அதில் எந்த வகையில் நமக்கு இன்றைக்கி என்னென்ன நம்பர்கள் பெண்டிங் நம்பராக இருக்குது, இதுலேருந்து பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவல் அமையுதும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. அதுபோக பெண்டிங் நம்பர் பேசிக்காக நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கடைசி வரைக்கும் பாருங்கள், பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினெட்டு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு, சி போர்டில் முப்பத்தி ஆறு. அதே மாதிரி உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் உங்களுக்கு என்ன இருக்குது? நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று பதினஞ்சு பதினேழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? மொத்தமாக நமக்கு இவ்வளோ தான் இருக்குது நம்பர். இதில் நமக்கு ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு நம்பர் பன்னெண்டு பதினாலுங்க ரெண்டு நம்பர். அதே மாதிரி எட்டாம் நம்பரில் இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரு. அதே மாதிரி ஜீரோ வந்து சி போர்டில் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது? இருபத்தி நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் பதினோரு நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் பதினேழு நாளாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்பர். பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் வந்து நமக்கு என்னென்ன இருக்குது? ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, எட்டு, ஜீரோ. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டு வருது, உங்களுக்கு பெண்டிங் நம்பர் வைக்கிறாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது அப்படின்னா ஒன்றாம் நம்பர் இருக்கா, அதே மாதிரி ஆறாம் நம்பர் இருக்கா, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இருக்கா, அதே மாதிரி வந்து ஏழாம் நம்பர் இருக்கா, எட்டாம் நம்பர் இருக்கா, ஜீரோ இருக்கா, இதுக்குள்ளே நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சி போர்டில் வருதா, பி போர்டில் வருதா, பி போர்டு பெண்டிங் நம்பர் இருக்குது, பெண்டிங் இருக்கிற நம்பர் கொடுத்துருக்கா, இதில் எந்த போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அந்த நம்பர் நமக்கு அதுக்கு நேராக சூட் ஆகுதா, ஆகுதா மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு இது Shtree sakthi, இது வந்து எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் இல்லை, Shtree sakthi எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவாங்க, ஓவரால் அவங்க பெண்டிங் நம்பர் தான் பேஸ் பண்ணி ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, நல்லாவே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. இவங்க மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் ட்ரா நம்பராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அவங்களுடைய ஓல்டு பெண்டிங் நம்பராக இருக்கணும். இந்த பெண்டிங் நம்பர் பேஸை வச்சு தான் எப்பயுமே ஆடுவாங்க. அப்படி எதுவும் பெண்டிங் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா நமக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், நமக்கான வின்னிங் நமக்கு உறுதி பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு ஏழாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் இருக்கலாம். எதனால் அங்கே இருக்கலாம்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன அடிச்சிருந்தாங்க, சிம்பிளாக முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. இந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு சிம்பிளாக அடிக்கப்பட்ட முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு இப்போ நம்ம கொடுத்த நம்பருக்குள்ளே தான் மேக்ஸிமம் செட் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் அந்த மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு வரவே இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன நம்பர் கணக்கில் வருதோ அதை போடுங்க. சரிங்களா? அதான் ரொம்ப விஷயம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இல்லைங்க நீங்கள் சொன்ன நம்பர் தான் இருக்குது, ஆனால் எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க. நீங்கள் கொடுத்தது ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பண்ணாலும் நம்ம விட்ட காசை பிடிக்கணும், அதுக்காக மட்டும்தான் நம்ம விளையாடுறோம். அதை நல்லா கவனமாக வச்சுக்கோங்க.
யார் நம்பர் கொடுக்குறாங்கங்கிறது முக்கியமே கிடையாது. நம்ம வின்னிங் எடுக்கிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நானும் எதிர்பார்ப்பேன் எப்பயுமே. நான் நான் கொடுக்க முடியாட்டினா இன்னொருத்தவங்க கொடுத்து உங்களுக்கு வின்னிங் எடுக்க வைக்கிறாங்களோ அதுவே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாமளும் அந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம். நம்மளும் நம்முடைய மனநிலைமை என்ன இருக்கும், நம்ம போடுற காசுக்கு நம்ம ரிட்டர்ன் பணம் எடுக்கணுங்கிற ஆசை தான் இருக்கும். அதுதான் எல்லாருடைய மனநிலையாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க அண்ணா. இதை திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நம்பர் யார் கொடுக்குறாங்கிறது முக்கியம் இல்லை, வின்னிங் வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள், அதே தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அறுநூ முந்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி முப்பத்தி எட்டு, ஏழ்நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி எழுபத்தி நாலு ரெண்டு அப்படிங்கிற அந்த நம்பர் தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுங்க, எனக்கு இப்படி வருதுங்க அப்படி வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம வின்னிங் வாங்கணும், அதுதான் நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, இன்றைக்கி நீங்கள் நீங்கள் என்ன நம்பர் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு நம்ம திரு திரும்ப சி போர்டில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி. எட்டாம் நம்பர் பேசிக்காக வருது எனக்கு. எனக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நேற்று மாதிரி ஏ போர்டு சி போர்டு எனக்கு தனித்தனியாக பிரித்து சொல்ல தெரியல. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன, ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது ரெண்டு எனக்கு மேக்ஸிமம் இது ரெண்டு செட் ஆயிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய இதுலேயும் அதே மாதிரி நாலாம் நம்பர், இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த நம்பர் பேஸ்டு உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா இருபத்தி எட்டு அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்கிது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசி வந்து எழுபத்தி அறுபத்தி எழுபத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு நாப் முப்பத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு எண்பத்தி நாலு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலு எண்பத்தி நாலு, அதே மாதிரி முப்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அறுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு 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 சில நம்பர்கள் ரொம்ப கன்ஃபார்மாக இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன். அதில் வகையில் எனக்கு ரெண்டாம் நம்பர், நீங்கள் ரெண்டாம் நம்பர் சி போர்டில் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். எனக்கு என்னமோ சி போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், பி போர்டு அஞ்சாம் நம்பர் வருதா மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எப்படி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் இருந்தால் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அப்படி ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா இங்கே இடத்துல ரெண்டாம் நம்பர் வைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான். இப்போ இன்றைக்கி என்ன கொடுத்தோமோ நேற்று என்ன கொடுத்தோமோ அதே தான் இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுக்கல, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி கணக்கில் வருதுன்னுங்க. நீங்கள் தொள்ளாயிரத்தி எனக்கு ரொம்ப நாலாம் நம்பர் நீங்கள் வேணால் ஏ போர்டில் போட்டு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா சி போர்டு அப்படியே உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள்.
எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. கண்டிப்பாக நல்ல வின்னிங் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஷூராக கொண்டு வந்திருக்கேன். நாலு எட் நாலு எட்டு நா ரெண்டு எட்டு நாலு அப்படிங்கிற நம்பர், நான் ரெண்டு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பரு மே மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக புரியுது. பார்க்கலாம். நேற்று நம்ம என்ன கொடுத்தோமோ அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். நேற்று அதே கணக்கு, அதே ஃபார்மெட், அதே தான் மிஸ் பண்ணாமல் கொடுத்துருக்கோம். அப்படி வைங்க, சரிங்க. அப்படி வைக்கிறதா வைங்க. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து அக்யூரேட்டாக அடித்தோம். நம்ம ஏ போர்டு மூணாம் நம்பர், சி போர்டு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டோம் பி போர்டில், அதுக்கு பதிலாக ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க, அவ்வளோதான். நான் அப்பயும் நான் திரும்ப அது தெளிவாக சொன்னேன், அது ஒன்று வந்தால் ஏழு வரணும், இல்லை ரெண்டு வரணும். அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே சேம்லாம் இன்றைக்கி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு எட்டு ஆறு நாலுங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் எனக்கு அதுதான் அதிகமாக கிடச்ச நம்பரில் எனக்கு இதுதான் கிடச்சிது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். பி போர்டில் எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது ஒன்று மறக்கும் வாய்ப்பு மாற்றி வரக்கு நம்ம கொஞ்சம் அப்படியே மாறி வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.